பிக் பாஸில் பார்ட்டிசிபேட் பண்ண கண்டஸ்டன்ஸ்லாம் எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு அஃபிஷியல் டேட்டா வந்து கிடைச்சிருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா முதல் பிளேஸில் நம்ம ரஞ்சித் இருக்கார் இல்லையா, அவருக்கு தான் ஒரு நாளைக்கு 50,000 அப்படின்னு சொல்லிட்டு 77 நாளைக்கு சேர்த்து 38,50,000 ரூபா வாங்கியிருக்காரு அப்படின்னும், அதை தொடர்ந்து தீபக் ஒரு நாளைக்கு 30,000 ரூபா சம்பளம் வாங்கியிருக்காரு. 99 நாள் அவர் உள்ளே இருந்ததுனால 29,70,000 ரூபா பணம் வாங்கியிருக்காரு. அடுத்ததாக ஜாக்லின் வந்து ஒரு நாளைக்கு 25,000 ரூபா அப்படின்னு சொல்லி 101 நாள் இருந்ததுக்கு 25,25,000 ரூபா வந்துட்டு சம்பளமாக வாங்கியிருக்காங்க. கூடவே பவித்ராவும் பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடுக்கு சீரியல்லே வந்துட்டு 25,000 30,000 வாங்குறாங்க. ஆனால் இங்கே வந்து 20,000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 105 நாள் இருந்ததுனால 21 லட்ச ரூபா அவங்களுக்கு சம்பளமாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அன்ஷிதா வந்து 84 நாள் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து 21 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அருண் பிரசாத் வந்துட்டு சீரியலில் ஒரு எபிசோடுக்கு 20,000 வாங்குறாரு. அதே அளவுக்கு 20,000 ரூபாய் இங்கே வாங்கி 98 நாளைக்கு கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபாய்க்கு கிட்ட, அதாவது 19,60,000 ரூபா வாங்கியிருக்காரு. அதை தொடர்ந்து விஷால் வந்து 105 நாளைக்கு 15,75,000 ரூபாயும், ஆனந்தி 63 நாளைக்கு 15,75,000 ரூபாயும் காசு வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக சத்யா இருக்காரு 9வது பிளேஸில். அவர் 70 நாள் உள்ளே இருந்திருக்காரு. 14 லட்ச ரூபா வந்துட்டு சம்பளமாக வாங்கியிருக்காரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா 10வது பிளேஸில் சௌந்தர்யா ஒரு எபிசோடுக்கு 12,000 ரூபா வாங்கியிருக்காங்க. 105 நாளைக்கு சேர்த்து 12,60,000 ரூபா சம்பளமாக வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ரன்னர் அப்புன்னு சொல்லிட்டு ஒரு 20 லட்சம் கொடுத்துருக்கலாம், அதை தவற விட்டுட்டாங்க பிக் பாஸ் டீமு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் டைட்டில் வின்னர். அவருக்கு டைட்டிலில் வந்து 40 லட்ச ரூபா கிடைச்சது தனி. அவர் 106 நாள் உள்ளே இருந்ததுக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபான்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 லட்ச ரூபா வந்துட்டு சம்பளமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் சம்பள டீட்டெயில். ஒரு வழியாக பிக் பாஸ் சீசன் 8 வந்து முடிஞ்சது. அடுத்து அல்டிமேட் வரப்போகுதுன்ற நியூஸ் வந்துருக்கு. வந்தால் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.